விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். திருநெல்வேலி மாவட்டம் kavalkinaru பலவூர் avaraikulam தாண்டி பார்த்தீங்கன்னா ஆவரைக்குளத்துக்கு அருகாமையில் ஒரு 500 அடி borewell ஆழத்திற்கான 3 ஹெச்பிக்கான solar water pump installation. இந்த இடத்துல 2 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான மாந்தோப்பு தான் இருக்குது. இந்த மாந்தோப்புக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த இடத்துல solar வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல்லேருந்து எடுக்கிறதான வாட்டர் எல்லாமே இங்கே ஒரு சம்பு ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த சம்பில் கொண்டு கொடுக்குற வகையிலான ப்ராஜெக்ட்டு. அந்த சம்பில் இருந்துட்டு ட்ரிப் இரிகேஷனாக திரும்ப பாசனத்துக்கு எடுத்துக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ 500 அடி ஆழத்துலேருந்து 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம். 3 HP அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் விவசாய இடத்துல 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைப்பு, குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்திலையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்திலையும் அதிக வாட்டர் அவுட்புட் கொடுக்கக்கூடிய pmsm டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் 3 வருட உத்தரவாதத்தோட இந்த இடத்துல ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணலாம், RMS monitoring இருக்குது. அது மாதிரி ட்ரை ரன் கட் ஆஃப் இருக்குது. அதாவது மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதியும் இருக்குது. இப்போ இருக்கிற borewell அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ரொம்ப குறைவான வாட்டர் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஓடக்கூடிய தன்மை தான் போர்வெல்லில் ஈல்டு இருக்குது. ஸோ அந்த 2 மணி நேரம் ஓடினாலும் அந்த ஈல்டை எடுத்ததுக்கு அப்புறமா எம்டி மோட்ரு ஓடாமல் அதை கட் ஆஃப் செய்யக்கூடிய வகையில் எங்களோட கண்ட்ரோலரில் அதுக்கான சிறப்பு அம்சங்களோட தான் எங்களோட solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். விவசாய இடத்துல என்ன மாதிரியான சேஃப்டி தரப்பில் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம், நம்ம மோட்டருக்கான சேஃப்டி எல்லா விஷயங்களும் ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் avaraikulam பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான borewell மற்றும் கிணத்துக்கான solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 42 ஃப்ரீக்வன்சி தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 40%க்கான வாட்டர் அவுட்புட் தான். அதாவது சூரிய ஒளி வெளிச்சம் 40% இருக்கிற நிலையில் நீங்கள் பார்க்குற வாட்டர் அவுட்புட் பார்த்துட்ருக்கிறீங்க. இது 70-80% அப்படின்ற மாதிரியான ஒரு சூரிய ஒளி வெளிச்சத்துக்கு தகுந்த மாதிரியான வாட்டர் அவுட்புட் பார்க்கும்போது நல்ல அட்டகாசமாக இருக்கும். ஸோ குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் போதும் எங்களோட solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யும். நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான solar வாட்டர் பம்ப் அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.